ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றாங்க. அதே போல் பங்களாதேஷ் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றாங்க. இதன் மூலமாக தற்போது பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தான் இந்த இரண்டு அணிகளும் தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இருந்து வெளியேறிட்டாங்க. அது மட்டும் இல்லாது நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றதன் மூலமாக தற்போது இந்திய அணி பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்குள்ள நேரடியாக ஃபைனலுக்கு முன்னேறிட்டாங்க அப்படின்னு ரசிகர்கள் கொண்டாடி கொண்டிருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணமே நியூசிலாந்து அணியுடைய வெற்றி தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது பி பிரிவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்தியா நியூசிலாந்து இந்த இரண்டு அணிகளும் பார்த்தீங்கன்னா அரையிறுதிக்கு முன்னேறிட்டாங்க. இதில் தற்போதைய புள்ளி விவரத்தின்படி பார்த்தீங்கன்னா இந்திய அணி புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்துலையும் நியூசிலாந்து அணி முதல் இடத்துலையும் இருக்காங்க. தற்போது இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய இந்திய அணி ஏ பட்டியலில் இருக்கக்கூடிய முதல் இடத்துல இருக்கக்கூடிய அணியோடு மோத வேண்டும். அப்படி பார்க்கும்போது தென்னாப்பிரிக்கா அணி முதல் இடத்துலையும் ஆஸ்திரேலிய அணி இரண்டாவது இடத்துலையும் இருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணியும் அரையிறுதிப் போட்டியில் முதல் போட்டியில் விளையாடுவாங்க. இரண்டாவது போட்டியில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தும் ஆஸ்திரேலிய அணியும் விளையாடுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. தற்போது மூன்றாவதாக இந்திய அணி தன்னுடைய லீக் ஆட்டத்தில் நியூசிலாந்து அணியை எதிர்கொள்ள இருக்காங்க. இந்த போட்டியில் இந்திய அணியில் சில முக்கியமான மாற்றங்கள் செய்யப்பட போகுது. அதாவது தற்போது அணியில் இருக்கக்கூடிய நட்சத்திர வீரர்களுக்கு ஓய்வு கொடுத்துவிட்டு இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. அதன்படி virat kohli, subhman gill, Mohammed ஷமி, hardik pandya போன்ற வீரர்களுக்கு தற்போது ஓய்வு கொடுத்துவிட்டு அவங்களுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா தற்போது வாஷிங்டன் சுந்தர், ரிஷப் பண்ட், ஹர்ஷ்தீப் சிங் போன்ற மற்ற வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. இதன் மூலமாக இந்த போட்டியில் இந்திய அணி தோல்வி அடைந்தாலும் அது அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன் அப்படின்னா இந்திய அணி இந்த போட்டியில் தோல்வி அடைந்தாங்க அப்படின்னா இரண்டாவது இடத்துல இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தென்னாப்பிரிக்கா அணியோடு இந்திய அணி அரையிறுதிப் போட்டியில் விளையாடுவதற்கான சூழல் உருவாகும். ஆஸ்திரேலிய அணியை காட்டிலும் இந்திய அணிக்கு தென்னாப்பிரிக்கா அப்படிங்கிறது ஒரு எளிமையான அணி தான். அவங்கள ஐசிசி தொடரில் இந்திய அணி ரொம்பவே ஈஸியாக வெற்றி பெற்றுருவாங்க. ஆனால் ஆஸ்திரேலிய அணி ஐசிசி போட்டி அப்படின்னு வந்துட்டாலே ரொம்பவே அவங்க பார்த்தீங்கன்னா நூறு சதவீத எஃபோர்ட்டை போட்டு அவங்க எதிரணியை வீழ்த்திடுவாங்க. அதனால தான் தற்போது இந்திய அணி இப்படி ஒரு மாற்றத்தை பண்ணி நியூசிலாந்து அணிக்கு எதிரான இந்த போட்டியில் தோல்வி அடைந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அதற்கு ரெடியாகவும் இருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் இந்திய அணி தோல்வி அடையும் பட்சத்தில் இவங்க டேபிளில் இரண்டாவது இடத்தை பிடிச்சு தென்னாப்பிரிக்கா அணியோடு மோதுவதற்கு வாய்ப்பு உருவாகும். அப்படி இந்த போட்டியில் இந்திய அணி ஈஸியாக தென்னாப்பிரிக்கா அணியை வீழ்த்திட்டாங்க அப்படின்னா நேரடியாக அவங்க இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுருவாங்க. அதற்கு பிறகு இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று வரக்கூடிய அணியோடு இந்திய அணி மோதி கோப்பையை கைப்பற்ற வேண்டும். இதனால தான் தற்போது இந்திய அணி வீரர்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. ஆக மொத்தம் தற்போது நியூசிலாந்து அணிக்கு எதிரான இந்த மூன்றாவது லீக் போட்டியில் இந்திய அணியில் அதிரடியான மாற்றங்கள் நிகழப்போகுது. அது மட்டும் இல்லாது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியிலேயே முகமது ஷமி அவர்களுக்கு காயம் ஏற்பட்டு அவங்க ரொம்பவே அவதிப்பட்டாங்க. சில ஓவர்கள் அவங்க ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மீண்டும் உள்ளே வந்து பவுலிங் பண்ணாங்க. அப்போ கூட அவங்க காலில் பெரிய அளவிலான காயம் இருந்தது தெரிய வந்துச்சு. இதன் காரணத்தினால தற்போது நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் கண்டிப்பாக முகமது ஷமிக்கு ஓய்வு கொடுக்கப்படும். அப்படி பார்த்தீங்கன்னா அர்ஷ்தீப் சிங் தான் உள்ளே வருவாங்க. அதே போல் நீண்ட நாட்களாக பெஞ்சில் உட்கார வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ரிஷப் பண்ட் அவர்களுக்கு ஒரு நாள் போட்டியில் களமிறங்குவதற்கு இந்த போட்டியில் வாய்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல் தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர் அப்படி இல்லைன்னா வருண் சக்கரவர்த்தி இவங்க இரண்டு பேரில் யாராவது ஒருத்தருக்கு இந்த போட்டியில் விளையாடுவதற்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்களாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.